ஐயோ, யார் பெத்த புள்ளன்னு தெரியலையே, செத்து கிடக்குறானே.
படிச்சு படிச்சு சொன்னனடா, படிச்சு படிச்சு சொன்னனடா பாலா, கண்டிஷனை ஃபாலோ பண்ணு, கண்டிஷனை ஃபாலோ பண்ணு. யாரு பெத்த பிள்ளைய செத்து கிடக்குடா.
ஐயோ, நம்ம ஜெயிலுக்கு போக போறோம்யா.
டேய் பாலா, நீயாச்சும் முன்ன பின்ன ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்கடா, எனக்கு அந்த பழக்கமே கிடையாதடா.
இது சிபிஐக்கு மாத்திட்டாங்களா?
வெடிக்காத புஜில வெடிக்கு சிபிஐயா.
ஆஹா, வள்ளிய குடி, நல்ல ஐட்டம் சாப்பாடு. லோகத்தில் வேற என்ன வேணும் ராஜே?
என்ன சேட்டா அப்படி சொல்கிற? என்னதான் இருந்தாலும் உங்கள் காட்ஸ் ஓன் கண்ட்ரியில் குடிக்கிற மாதிரி வருமா?
எந்த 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 சொல்லுது? வந்தாரே வாழ வைக்கும் தமிழ்நாடு. உங்க இட்லி சாம்பார் மாதிரி வருமா?
உங்கள் ஊர் படித்த ஊர், எங்கள் ஊரை பாரு, பொது கூட்டம்னா கூட்டம் கூட்டமாக போகிறாங்க ஐயா.
எங்க ஊர்ல சன்னி லியோனுக்கு லட்சக்கணக்கில் கூட்டம் கூடுது. ஆனா ஒன்று குடியில நாங்க தான் நம்பர் ஒன்று.
என்ன சேட்டா அப்படி பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்ட? எங்க ஆளுங்க வெறி கொண்டு குடிக்கிற கூட்டம்.
நான் ஒத்துக்கவே மாட்டேன்.
பா நிறுத்துங்கப்பா. குடிகாரர்களுக்குள் சர்ச்சைகள் இருக்கலாம், அது சண்டையாக மாறக்கூடாது.
யாரா வாடே? போடா அந்த பக்கம். நாங்கள் 3.5 கோடி, நீங்கள் 7.5 கோடி. ஓணம் கலெக்ஷன் 1000 கோடி. ஒரே நாளில் பாகுபலியவே பீட் பண்ணிட்டோம். உங்கள் deepavali கலெக்ஷன் விட 100 கோடி நாங்கள் தான் அதிகம்.
இந்த பாரு சேட்டா, இந்த வாய் புளிக்குது மாங்காய் புளிக்குதுலாம் இங்கே பேசப்படாது. நீ லைனில் நின்று பில்லு போடுற கணக்கைத்தான் சொல்கிற. ஆனால் நாங்கள் பிளாக்ல வாங்குகிறோம். ஏன் டூப்ளிகேட்டு வாங்கி சாப்பிட்றோம்? ஏன் பாட்டிலுக்கு 10 ரூபா எக்ஸ்ட்ரா போட்டு வாங்குறோமியா சரக்கு? இதெல்லாம் கணக்கில் வருதா? இதெல்லாம் கணக்கில் வருதா? இதெல்லாம் கணக்கில் சேர்த்தேன்னு வச்சுக்கோ, நீ என்னையா பாகுபலி கலெக்ஷனை தாண்டறது? நாங்கள் டங்கிள் கலெக்ஷனையே தாண்டுவோம். ஆனால் ஒன்று சேட்டா, எங்கள் ஆளுங்க எங்ககிட்ட மட்டும்தான் பாட்டிலுக்கு 10 ரூபா கேட்பானுங்க. இந்திக்காரனுங்க சிக்குனானுங்க 20 ரூபாய் பிடிங்கி விட்டுருவானுங்க.
என்ன ராஜி, இங்கே திடீர் திடீர்னு வெயில் அடிக்குது, திடீர் திடீர்னு மழை பெய்யுது. துபாயிலெல்லாம் வெறும் வெயில் மட்டும்தான்.
அண்ணா ராஜண்ணா, எப்போ ஃபாரின்லேருந்து வந்தீங்க?
ஆ, 3 நாள் ஆகுது சிவா.
சூப்பர் சூப்பர்ண்ணா.
ஆ, தம்பிக்கு தலை தீபாவளின்னு கேள்விப்பட்டேன்.
ஆமா ஆமா.
ராஜி, நீயும் காலகாலத்தில் ஒரு கல்யாணத்தை பண்ணியிருந்தேன்னா இந்த தலை deepavali எல்லாம் பார்த்து தொலைச்சிருக்கலாம்ல.
அண்ணே, அவருக்கு deepavali எல்லாம் கிடையாதுண்ணே.
ஏன், வீட்டில் எதுவும் பெருசு பெருசு மண்டையா போட்டுருச்சா என்ன?
அது என்ன ஆச்சுன்னா,
ஓடும் நதிகளும் எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக, குருவி வேட்டும் எனக்காக, ஆ குருவி வேட்டும் எனக்காக.
அதுக்கப்புறம் என்னாச்சு?
ரெண்டு வெடியும் வெடிச்சிருச்சுண்ணே.
ரெண்டுமா?